Hi friends, welcome to flowerqueenvlogsங்க. இன்றைக்கி என்ன செய்யலாங்க தெரியுங்களா? empty chalna பண்ணிடலாங்க. அதுக்கு தேவையான பொருளெல்லாம் ரெடி பண்ணிடலாங்க. ஒரு ஸ்டைலில் பண்ணுறோம் மக்களே. எங்கள் வீட்டு கோலம் வந்து இன்றைக்கி போட்டாச்சுங்க. அடுத்தது சாமி விளக்கு பற்ற வச்சிடலாங்க. யோகியிடம் வந்து கேளுங்கள், அவர் இல்லை என்று சொல்லுவதில்லை. நாமம் சொல்லி கேட்டு பாருங்கள், யோகி நாமம் சொல்லி கேட்டு பாருங்கள், அவர் நம்மை என்றும் கைவிடுவதில்லை. யோகி ராம் சூரத்குமார் ஜெய குருராயா, யோகி ராம் சூரத்குமார் ஜெய குருராயா, யோகி ராம் சூரத்குமார் ஜெய குருராயா என்றும் நாமம் சொல்லி வழிபட்டு இறைவனை வழிபட்டுட்டு அப்புறம் சமையல் தொடங்கலாங்க.
சால்னா பண்ணிடலாங்க. அதுக்கு தேவையான பொருளெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். வெங்காயம் ஒரு 10-15 வெங்காயம், 2 பச்சை மிளகா, கொத்தமல்லி தழை, சோம்பு, பட்டை, கிராம்பு, தக்காளி 2 கட் பண்ணி வச்சுருக்கேங்க. தேங்காய் வந்துங்க ஒரு 10 கீற்று போட்டிருக்கேன். அதோட முந்திரி பருப்பு, கசகசா, பொட்டுக்கடலைங்க ஒரு ஸ்பூன், எல்லாமே ஒவ்வொரு ஸ்பூன் தான் போட்டிருக்கேன். இதை அரைச்சிட்டு வந்துடலாங்க. இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இதெல்லாம் எடுத்து வச்சுருக்கு. empty chalna ready பண்ணிடலாங்க. empty chalna இன்றைக்கி செஞ்சிடலாங்க. வணக்கிறதுக்கு ஆயில் ஒரு 3 டீஸ்பூன் விட்டுக்கலாம். எடுத்து வச்சிருக்கிற சோம்பு, பட்டை, கிராம்பு, பிரியாணி தழை எல்லாத்தையும் இதில் ஆட் பண்ணிக்கலாங்க.
நல்லா கலக்கி விட்டுக்கலாங்க. பொன்னிறமாக ஆகணுங்க. அதோட கொத்தமல்லி தழை, பச்சை மிளகா 2ங்க, 10-20 வெங்காயம் போட்டிருக்கிறேங்க. நல்லா வணக்கி விட்டுறலாங்க. கண்ணாடி பதத்துக்கு வணங்கணுங்க. இதோட 2 பழுத்த தக்காளியை 1 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுட்டு பழுத்த தக்காளி 2 போட்டுங்க. நல்லா வணக்கி விட்டுறலாங்க. தக்காளி ஓரளவுக்கு வணங்குறதுக்கு ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாம். மிளகாத்தூள் ஒரு ஸ்பூனுங்க, மல்லித்தூள் ஒரு ஸ்பூன், மஞ்சத்தூள் அரை ஸ்பூன் போட்டுக்கலாங்க. சிக்கன் மசாலா தூள் ஒரு ஸ்பூன் போட்டிருக்கிறேங்க. கரம் மசாலா அதை ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கலாங்க. எல்லாம் போட்டுட்டு நல்லா வணக்கி விட்டுறலாங்க.
எந்த காயும் போடாததுக்கு பேர் தான் empty chalna. எல்லாம் கலக்கி விட்டுக்கலாங்க. போட்டு நல்லா கலக்கி விட்டு மூடி வச்சிடலாங்க. ஒரு 10 மினிட்ஸ் மூடி வச்சிடலாம். அதுக்குள்ளே நான் போய் அரைச்சிட்டு வந்துடுறேங்க. தேங்காய் பேஸ்ட்டை மூடி எடுத்து ஓப்பன் பண்ணி நல்லா கலக்கி விட்டுக்கலாங்க. கலக்கி விட்டு நம்ம அரைச்சிட்டு வந்த பேஸ்ட்டு, முந்திரி பருப்பு பொட்டுக்கடலை கசகசெல்லாம் போட்டு அரைச்சிட்டு வந்தோம்லங்க, தேங்காய் எல்லாம், அந்த பேஸ்ட்டை ஊற்றிடலாங்க. ஊற்றி விட்டு ஒரு கலக்கி விட்டு வேணுங்கிற சால்ட்டு போட்டுக்கலாங்க. போட்டு நல்லா கலக்கி விட்ட பிறகு அந்த மிக்சியில் இருக்கிற தண்ணியும் நம்ம கொஞ்சம் ஊற்றிடலாங்க. ஊற்றிட்டு உப்பு எல்லாம் கரெக்டாக இருக்குதா அப்படின்னு செக் பண்ணி பார்த்துடலாங்க. பாருங்கள், சால்ட்டு பத்தலை, அதனால் போடுறாங்க. சால்ட்டு நல்லா போட்டு கலக்கி விட்டுறலாங்க. கலக்கி விட்டு நான் எங்கள் வீட்டில் இன்றைக்கி வந்து புரோட்டா தான் பண்ணுறேங்க. அது ரெடி பண்ணிக்கலாங்க. ஸ்டவ் ஆன் பண்ணிங்க. ஒரு தோசைக்கல் வச்சுட்டுங்க. அதில் புரோட்டாவை போட்டுடலாங்க. ரெடிமேடு புரோட்டா தான் வாங்கிட்டு வந்திருந்தாருங்க. அவருக்கு ரொம்ப பிடிக்குங்க. என்னால் வந்து அது பிசைய முடியாது. அதனால் அதை வாங்கிட்டு வந்ததுனால அதையே நம்ம வந்து ஒரு 10 புரோட்டா போட்டாச்சுங்க. நல்லா திருப்பி திருப்பி நல்லா நம்ம 4 தடவை வேக வைக்கணும். அவங்க லைட்டாக வேக வச்சு தான் கொடுப்பாங்க. நம்ம வந்து முழுசாக வேக வச்சுங்க ரெடி பண்ணிடணுங்க. இட்லி, தோசை, சப்பாத்தி, புரோட்டா எல்லாத்துக்குமே இந்த empty chalna ரொம்ப சூப்பராக இருக்குங்க. வச்சு சாப்பிட்டு பாருங்கள், நாக்கில் எச்ச யூறும், அட்டகாசமாக இருக்குங்க. ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் செஞ்சு பாருங்கள், ட்ரை பண்ணி பாருங்கள். புரோட்டா ரெடி ஆயிருச்சுங்க. அடுத்தது வந்து நம்ம சர்வ் பண்ணிடலாங்க. பாருங்கள், 10 புரோட்டா போட்டு எடுக்கிறதுக்கு லேட்டாகும் இல்லைங்க. பாவம் நீங்களும் எல்லோரும் வெயிட் பண்ணிகிட்ருக்கிறீங்க. வாங்க சாப்பிட்லாம் எங்கள் வீட்டுக்கு. ஃப்ரெண்ட்ஸ், எடுத்து சர்வ் பண்ணிடலாம். ஹாட் பாக்ஸில் போட்டு வச்ச புரோட்டாவை அவர் 3 புரோட்டா சாப்பிடுவாருங்க எங்கள் வீட்டில். அதை ரெடி பண்ணியாச்சுங்க. எடுத்து தட்டில் வச்சுட்டுங்க. அதோட நம்ம இந்த empty சால்னாவை ஒரு கப் எடுத்து அதில் வச்சிடலாங்க. அவர் அப்படி தான் தொட்டு தொட்டு சாப்பிடுவாருங்க எங்கள் வீட்டில். அப்படியே ஊற்றுனா சத்தம் போடுவார். அதனால் ஒரு கப் எடுத்துங்க அதில் ஊற்றிடலாங்க. பாருங்கள், கப்பு தொலாவிட்டுருக்கிறேன் நான். ஒரு சில்வர் கப் ஒன்று எடுத்துங்க, அதில் empty சால்னால சர்வ் பண்ணிடலாங்க. அப்புறம் காலையில் வந்துங்க எப்பவுமே நல்லா ஒரு கலக்கி விட்டுங்க ஊற்றிடலாங்க. காலையில் எப்பவுமே நாங்கள் ஏதோ ஒரு பழங்கள் எடுத்துக்குவோம். வாழைப்பழம் இருந்தால் வாழைப்பழம் எடுத்துக்கலாம், எது வேணாலும் எடுத்துக்கலாங்க. இன்றைக்கி மாம்பழம் இருந்ததுங்க. மாம்பழம் அரைவாசி கட் பண்ணி வச்சாச்சுங்க.
Thank you for வாட்சிங் மக்களே. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்கள சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாழ்க வளமுடன். ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள்.